வணக்கம். manampolavazhvu. ஒரு ஊரில் ரமணன் என்ற மூலிகை மருத்துவன் வசித்து வந்தான். ஒரு நாள் அவன் வழக்கம் போல மூலிகையை பறிக்க காட்டுக்குள் சென்றான். மூலிகையை தேடும் ஆர்வத்தில் காட்டில் வெகு தொலைவு சென்று விட்டான். அப்போது களைப்பு மிகுதியாக இருந்ததால் ஒரு மரத்தின் நிழலில் ரமணன் அமர்ந்தான். அக்கணம் ரமணனுக்கு தண்ணீர் தாகம் எடுக்கவே அவன் மனம் தனக்கு தண்ணீர் கிடைக்காதா என்று ஏங்கியது. உடனே அவனது அருகில் தண்ணீர் ஜாடி தோன்றியது. அதிலிருந்த தண்ணீரை குடித்தான். பிறகு படுத்து உறங்க நினைத்த ரமணன், ஒரு சொகுசான மெத்தை இருந்தால் படுக்க சௌரியமாக இருக்குமே என்று மனதில் நினைத்தான். அந்த கணமே ஒரு சொகுசான மெத்தை அவன் அருகே தோன்றியது. ரமணன் அதில் ஏறி சுகமாக படுத்து கொண்டான். அப்போதுதான் ரமணனுக்கு புரிந்தது, தான் விரும்பியதை கொடுக்கும் கற்பக மரத்தின் நிழலில் இருக்கிறோம் என்று. கற்பக மரம் மூலம் கிடைத்த மெத்தையில் படுத்து தென்றல் காற்று அனுபவித்தான் ரமணன். அப்போது மீண்டும் அவன் மனம் ராஜாவைப் போல தனது கால் கைகளை இளம் பெண்கள் சற்று நேரம் பிடித்துவிட்டால் நன்றாக இருக்குமே என்று நினைத்தது. அவன் விருப்பப்படியே இளம் பெண்கள் தோன்றி அவனுக்கு சேவகம் செய்தார்கள். திடீரென ரமணனுக்கு இது அடர்ந்த காடாக உள்ளதே, அந்தி சாயும் நேரம் வேறு, இந்த காட்டில் சிங்கம் வேறு இருக்கலாம், ஒருவேளை அது என்னை தின்றுவிட்டால் என்ன செய்வது என்ற விபரீத எண்ணம் வந்தது. அந்த கணமே ஒரு சிங்கம் அவன் முன்னால் தோன்றி ரமணனை கொன்று தின்றது. manampolavazhvu என்று பெரியவர்கள் சொல்வதை கேள்விப்பட்டு உள்ளோம் அல்லவா? மனதில் எப்போதும் நல்ல எண்ணங்களையே வளர்த்து கொள்ள வேண்டும். எதிர்மறை எண்ணங்களை வளர்த்தால் நமது முடிவை நாமே தேடிக்கொள்கிறோம் என்று அர்த்தம். நன்றி. மீண்டும் சந்தி.